ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையே நடந்த முதல் ODI கேமில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா வந்து ரொம்ப அபாரமாக வந்து ஜெயிச்சிருப்பாங்க. ஜெயிச்சிருந்தாலுமே நல்லா ஆடி இருந்தாலுமே கூட பார்த்தீங்கன்னா rohit sharma கடைசி நேரத்தில் வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆகிருப்பார். மேட்ச் முடிஞ்சு வந்து பேசும்பொழுது பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து கடுமையாக வந்து விமர்சனத்தை வந்து முன் வச்சிருப்பார். ரோஹித் வந்து ஏன் வந்து சரியாக ஆடலை, ரோஹித் தொடர்ந்து ஃபார்ம் அவுட்டில் வந்திருக்காரு, கடைசியாக அவர் ஆடின 10 இன்னிங்ஸில் வெறும் 60 ரன்கள் மட்டும்தான் வந்து rohit sharma வந்து அடிச்சிருக்காரு. அப்படிப்பட்ட சூழலில் rohit sharmaவை நீங்கள் வந்து உட்கார வைங்க, virat kohli rohit sharma இவங்க ரெண்டு பேருமே வந்து உட்கார வச்சுட்டு யங் பிளேயர்ஸே வந்து ஆடட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் ரசிகர்களுடைய கோரிக்கையாக வந்திருக்கு. அப்போ வந்து ரோஹித் மேலே விமர்சனம் வந்திருக்கு. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேமில் வந்து ஓரளவுக்கு இந்திய அணியில் வந்து நல்லா ஆடினது வந்து யார் அப்படின்னா சுப்மன் கில் மற்றும் ஸ்ரேயாஸ் ஐயர் இவங்களுடைய பார்ட்னர்ஷிப் தான். ஏன்னா வந்து ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா jaiswal மற்றும் ரோஹிட்டோட விக்கெட் வந்து போயிருச்சு. ஆரம்பத்திலே வந்து காலி. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட rohit sharma 2 ரனில் வந்து அவுட் ஆயிருப்பார். jaiswal வந்து வந்த வேகத்தில் வந்து திரும்ப அவ்வளோதான், மேட்ச் வந்து காலி காலி அப்படின்னு எதிர்பார்த்த சமயத்தில் தான் நம்ம கில்லு பார்த்தீங்கன்னா ஒரு பொறுமையாக நிதானமாக ஆட ஆரம்பித்தார். இன்னொரு புறம் வந்து virat kohliக்கு மாற்றாக தான் ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து உள்ளே வந்தார். ஸ்ரேயாஸ் ஐயரை பிளேயிங் லெவலில் கொண்டு வரக்கூடிய திட்டம் கம்பீருக்கு கிடையாது, ரோஹிட்டுக்கும் கிடையாது. ஆனால் கடைசி நேரத்தில் virat kohliக்கு வந்து காயம் வந்து இன்னும் சரியாகலை. அதோடு அவர் ஆடினார் அப்படின்னா அது இன்னும் பெருசானுச்சு அப்படின்னா சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் அது இந்திய அணியை வந்து பாதிக்கும் அப்படிங்கிற காரணத்தினால கடைசி நேரத்தில் தான் virat kohliக்கு மாற்றம் ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து உள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு பிளானை போட்டு கடைசி நேரத்தில் தான் வந்து அதை ஐயர்கிட்டே வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ ஐயருக்கு வந்து நம்ம நல்லா ஆடினா மட்டும்தான் தொடர்ந்து வாய்ப்பு கிடைக்கும், நல்லா ஆடலை அப்படின்னா தூக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அந்த ஒரு ப்ரெஷரை வந்து உணர்ந்து ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து அதிரடி ஆட்டம் ஆடி ஒரு அரை சதம் வந்து அடித்தார். நல்லா வேகமாக ஆடி அரை சதம் அடிச்சுட்டு ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து அவுட் ஆனார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்சர் பட்டேலை வந்து அனுப்பி வச்சாங்க. அக்சர் பட்டேலை வந்து ஏன் அனுப்பி வச்சாங்க அப்படின்னா ஒரு ரைட்டு ஒரு லெஃப்ட்டு இந்த காம்பினேஷன் வந்து வரணும் அப்படிங்கிறதுக்காக அக்சர் பட்டேலை உள்ள அனுப்புனாங்க. அக்சர் பட்டேல் வந்து அவருடைய பங்குக்கு வந்து சூப்பராக வந்து ஆடி அவரும் வந்து அரை சதம் வந்து அடித்தார். அப்போ பேக் டு பேக் வந்து அரை சதம். கில்லும் பார்த்தீங்க அப்படின்னா பொறுமையாக ஆடி அவரும் வந்து அரை சதம் அடிச்சிட்டாரு. கில்லை பொறுத்த வரைக்கும் வந்து அவர் வந்து ஒரு சதத்தை வந்து நெருங்கிட்டு இருந்தார். அதாவது வந்து கில்லு பார்த்தீங்க அப்படின்னா 83 ரன்கள் வந்து சேர்த்திருந்தார். அந்த சமயத்தில் தான் அக்சர் பட்டேல் அவுட் ஆன உடனே உள்ள kl rahul வந்தார். அவரும் வந்து அவுட் ஆனார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியனுடைய வெற்றிக்கு வந்து 24 ரன்கள் வந்து தேவைப்பட்டுச்சு. அப்போ வந்து கில்லு சதம் அடிக்க வெறும் 17 ரன் தான் வந்து தேவை. ஸோ எப்படி வர பேட்டர் வந்து தனக்கு சிங்கிள் ஆடி கொடுத்து சப்போர்ட் பண்ணுவார், தான் வந்து செஞ்சுரி போட்டலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சுப்மன் கில் வந்து நினச்சிட்டு இருந்திருப்பார். ஆனால் PANDYA பார்த்தீங்க அப்படின்னா வேறு விதமாக யோசிச்சு 36வது பந்தோடைய கடைசி 36வது ஓவருடைய கடைசி பந்தில் 6 அடிச்சிருப்பார். இது வந்து PANDYAவை பலரும் விமர்சனம் பண்ணுறாங்க. ஏன்னா அவர் நல்லா ஆடி இருக்காரு, 80 ரன்களுக்கு மேலே இருக்கார். ஒரு சிங்கிள் ஆடி கொடுத்துருந்தா கில்லு ஒருவேளை செஞ்சுரி வந்து போடலாம். அப்போ அந்த மாதிரி பண்ணாமல் சுயநலமாக PANDYA வந்து இருந்துட்டார், இது வந்து தேவையில்லாத 6 இது அப்படிங்கிற மாதிரி PANDYAவை பலரும் விமர்சனம் பண்ணாங்க. சரி ஓகே, PANDYA தான் 6 அடிச்சிட்டார்ல, கில் என்ன பண்ணியிருந்திருக்கலாம், டீம் வந்து ஜெயிக்கணும், விக்கெட் விடாமல் இருக்கணும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி கில் ஆடலாம்ல, கில்லும் வந்து விடலை. அப்போ வந்து PANDYA 6 அடித்த பிறகு டீமோடைய வெற்றிக்கு வந்து 18 ரன்கள் வந்து தேவை. அப்போ கில்லு வந்து 17 ரன் அடித்தா செஞ்சுரி. உடனே கில்லு வந்து அதிரடி ஆட ஆரம்பித்தார். அவர் வந்து அதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து நிதானமாக ஆடிட்டு இருந்தார். ஆனால் PANDYA 6 அடித்த உடனே பார்த்தீங்கன்னா கில்லு வந்து அடுத்த ஓவரில் 37வது ஓவரில் பார்த்தீங்கன்னா முதல் பந்தில் வந்து 4 அடித்தார். ரெண்டாவது பந்தில் 6 அடிக்க ட்ரை பண்ணார். ஆனால் அது வந்து கேட்சாக வந்து மாறுச்சு. அப்போ வந்து கில்லு வந்து 87 ரனில் வந்து ஆட்டம் இழந்தார். அப்போ வந்து கடைசி நேரத்தில் ஒருத்தவங்க ஒருத்தவங்க உன்னை விட நான் அடிக்கணும் நீ அடிக்கணும்னு சொல்லிட்டு PANDYAவும் கில்லும் போட்டி போட்டுட்டு ஆடினது தான் வந்து கடைசி நேரத்தில் விக்கெட்ஸ் வந்து போணுச்சு. கடைசியில் ஒரு 20 ரன் 30 ரன் இருக்குது, ஓவர் நிறையா இருக்குங்கிறப்ப பொறுமையாக ஆடாமல் இந்த மாதிரி போட்டி போட்டு சதத்துக்காக ஆடினது வந்து சரி கிடையாது அப்படிங்கிற மாதிரி ப்ரெஸ் மீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா rohit sharma சுப்மன் கில்ல நல்லா ஆடி இருந்தாலுமே கூட கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. இன்னொரு புறம் வந்து ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா PANDYA மேலே கடுமையான விமர்சனத்தை வந்து முன் வச்சுட்டு இருக்காங்க, சுயநலமாக ஆடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி.